வணக்கம். இங்க வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும், மேடையில் இருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும், அண்ணன் எம்ஜிஆருடைய செல்ல பிள்ளை அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டா, அண்ணனே ஒரு பெரிய ஹீரோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அக்னி பார்வை இதுல வச்சிருந்தாங்க மோகன் ரோட்ல, அண்ணா மேம்பர் பக்கத்துல. நான் எண்பத்தி ஒன்பது சினிமா வந்தப்ப அண்ணனோட கட் அவுட்டை பார்த்துட்டு தான் டெய்லி போவேன். சான்ஸ் வேறவே. ஏன் இதை சொல்றேன்னா, வாங்கண்ணே வணக்கம் அண்ணா அப்படின்னு ஒரு படத்தை நீங்க பாத்தீங்கன்னா, விஜய் படம் இன்னைக்கு சூப்பர் ஹிட்டா ஓடிட்டு இருக்கு. கில்லி அஞ்சு கோடி ரூபா வசூல் கலெக்ட் பண்ண போறீங்க இன்னையோட. காரணம் என்னன்னு கேட்டா, எப்படி விஜய் வந்தாரோ, எப்படி ஒவ்வொரு நடிகர் வந்தாரோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வாங்கின வணக்கம்ங்கிற பையன் ஹீரோ இன்னைக்கு சுந்தர் சுந்தர் நடிச்சிட்டு இருக்காரு. என்ன காரணம் கேட்டா, எல்லாருமே வதை போட்டு தான் முளைச்சு விடுவான். உண்மையில அமைச்சர் தான் அண்ணன் திருநாவுக்கரசு. ஏன் என்னன்னா, அவரே ஒரு ஹீரோ நடிச்சாருன்னா அவர் எவ்வளவு புன்னகை பண்ணாரு. இன்னைக்கு பாருங்க, நான் என்னைக்கு எண்பத்தி ஒன்பதுல பார்த்தனோ அதே மாதிரி இன்னும் இருக்காரு. நம்ம தான் பேர் நம்ம பேர் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, பதினாறு வயதுல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. அது கமல்ஹாசன் வந்து ஹீரோ நடிச்சாரு, பாரதி அண்ணன் வந்து டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் வந்த படம் தமிழ்நாட்டுல முதல் சூப்பர் ஸ்டார் ஆனாரு அன்னைக்கு கமலஹாசனும் பாரதிராஜாவும். அதே மாதிரிதான் ஓவரான்னு ஒரு படம் வந்துச்சு. டி ராஜேந்தர் அன்னைக்கு தமிழ்நாட்டு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆனாரு. அது மாதிரி முந்தானை முடிச்சுன்னு ஒரு படம் வந்துச்சு. பாக்யராஜ் யாருன்னு சந்து பொந்துல உலகம் முழுக்க தெரிய ஆரம்பிச்சது பாக்யராஜ் படம். அதே மாதிரி மூன்று முகன் ஒரு படம் வந்துச்சு, இன்னை வரைக்கும் சூப்பர் ஸ்டார் இருந்திருக்காரு ரஜினிகாந்த். அதே மாதிரி இது வைதேக காந்தன் ஒரு படம் வந்துச்சு விஜயகாந்த். அன்னைக்கு நான்லாம் வந்து திருட்டுத்தனமா ஓடி போய் வீடியோ பார்த்தோம். காரணம் என்ன, அப்படி ஒரு ஹிட்டு படம். அதே மாதிரி உதயகீதம்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல மோகன் மயக்க பிடிச்சாரு, உலகம் முழுக்க தெரிஞ்சாரு. அந்த படம் ஓடுனதுக்கு காரணமே உதயகீதம். கவுண்டமணி அண்ணன் செந்தில், நீ அண்ணன் செந்தில் அல்ல, இந்த படத்தை சொன்னாங்கல்ல நீ பேசுன, சத்தியமா நீ பேசுகிற செந்தில் ஒரு ஆள் போதும் இந்த படத்துக்கு. இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லு? இதுக்கு மேல உங்களுக்கு ஹீரோவுக்கு என்ன வேணும்? ஹீரோவுக்கு மிகப்பெரிய டாப் கொடுக்குறாரு. அப்புறம் ஃபுல்லா அரசியல் படம் கம்ப்ளீட்டா போட்டாரு. அரசியல் மாத்தி மாத்தி செந்தில் அரசியல் பேசுறாரு. இன்னைக்கு எப்படி சினிமால பொட்டி வாங்கிட்டு கட்சி மாறுறாங்க அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாப்ல. இன்னைக்கு அரசியல் சினிமாவோட மோசமா இருக்கு. காரணம் என்னன்னா, பொட்டி வேணா உடனே வேற இடத்துக்கு போய் ஓட்டை போட்டு அப்படியே காசை வாங்கிட்டு அப்படியே கட்சி மாறி தெளிவா சொல்லிடுவாங்க. ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, ஒவ்வொரு படத்தை நடிக்கும் போது அவங்க ஹீரோ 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 தான் வர்றாங்க. நீ ரஜினிகாந்த் இன்னைக்கு எப்படி இருக்காரு, இன்னைக்கு விஜய் எப்படி இருக்காரு, ரஜினி எப்படி இருக்காரு, கமல் வேணா அவங்க கஷ்டப்பட்டு தான் உயர்ந்திருக்காங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம பையன் சுந்தர் வந்து கஷ்டப்பட்டு இன்னைக்கு கமலால கொண்டு வந்து இன்னைக்கு ஆடியன்ஸ் வச்சிருக்காருன்னா இது பெரிய படம். நான் எங்க சங்கம் வந்து சிறுமுல் தகவல் சங்கம் தான், பேரு தான் சிறுமுல் தகவல் சங்கம். அஞ்சு கோடி எடுக்கலாம், ஐநூறு கோடி எடுக்கலாம். சினிமா அவ்வளவு அருமையா இருந்துச்சு.
கமலால வச்சிருக்காருனாலே இது பெரிய படம் தான். காரணம் என்னன்னு கேட்டா கமலால வைக்கிறதுக்கு மிகப்பெரிய இது வேணும், கெப்பாசிட்டி வேணும். அது வச்சிருக்காருன்னா எவ்வளவு அவங்க சொல்றாங்க, ஒய்ஃபு வந்து நாங்களா ஜீவன் அப்படிலாங்க எல்லாரும் வந்திருக்காங்க. நீங்க சொன்னதான் உண்மை. நீங்க எம்ஜிஆர் யாரு ஜீவன் வந்தாரு, சிவாஜி எப்படி வந்தாரு, ரஜினி எப்படி வந்தாரு, கமல் எப்படி வந்தாரு, எல்லாருமே சாதாரண வந்து வந்தவங்க தான். நான் ஓப்பனா பேசுவேன், எதுவும் கேட்க மாட்டேன். காரணம் என்ன கேட்டா எல்லாரும் வரலாறு எனக்கு தெரியுங்கிறதுனால தான் நான் சொல்றேன். என்ன காரணம்னா சினிமா யாரையுமே கைவிடாது. நம்மளோட எண்ணமும் நம்மளோட ஒழுக்கமும் நம்மளோட நடவடிக்கையும் நம்மளோட செயலும் தான் சினிமா காப்பாற்றுமே தவிர சினிமா யாராலையும் அழிக்க முடியாது. காரணம் அரசியல் நீ வருவாங்க போவாங்க. நீங்க சினிமா கரெக்டா முயற்சி பாருங்க, யாருமே தோக்க முடியாது. நம்ம சொன்னாலும் அத்தனை பேர் லிஸ்ட் எடுங்க, யாரோ ஒரு ஆள் தோட்டாங்க சொல்லி சினிமா ஜெயிச்சாங்க இல்லைன்னா. ஏன் சத்யராஜ் எடுத்துங்க, இல்ல நடிச்சாரு. அழகுல இது கடலோட படம் வந்துச்சு, இன்ன வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு சத்யராஜ், இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிருக்காரு. ஏன் எல்லாருமே ஒரு நேர காலம் வரும்போது அதை பயன்படுத்தணும். நான் இருக்கிறேன். ஏன் நான் என்ன திருநாச அமைச்சரே நான் சொல்றேன்னா, நான் பார்த்து ரசிச்சேன். மூணு மாசம் அவர் கட்டோட பார்த்துட்டே போனேன் டெய்லி. ஏன்னா அவர் நிப்பார் அப்படியே. ஏன்னா அப்படியே அவர் இன்னைக்கு அந்த மாதிரி இன்னைக்கு இருக்காரு பாருங்க. நம்ம இன்னைக்கு நம்ம நேரம் வந்து அண்ணன் வந்து நமக்கு பேசுறதுக்கு இல்லைன்னா இதை நம்ம செஞ்ச பெரிய பாக்கியம். இந்த இந்த படத்தை வந்துட்டாரு பாருங்க, அதான் மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா ஒரு மீண்டு வர ஒரு எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் இல்லாம அண்ணன் எம்ஜிஆர் நினைச்சல. ஏன்னா அவ்வளவு பொறுப்பா பார்த்துட்டாரு ஒரு முதலமைச்சர் எம்ஜிஆர். அதனால இந்த படம் ஓடணும். இன்னொன்னு சொல்லுவேன், தயவு செய்து விளம்பரம் முழுக்க டிவி சேனல் கொடுங்க. நான் என்னோட தனிப்பட்ட கருத்து, யார் தப்பா நினைக்க வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க அரசியல் நிகழ்ச்சி நடந்துச்சு, எல்லா டிவிலையுமே கோடி என்னவோ செலவு பண்ணி தான் விளம்பரத்துக்கு ஓட்டு போடுற மக்கள். அதே மாதிரி தயவு செய்து சுந்தரத்தை சொல்றேன், எந்த சேனல், தந்தி சேனல் இருந்தாலும் சரி, இசையறி இருந்தாலும் சரி, ஜெயமர் இருந்தாலும் சரி, சன் நியூஸ் இருந்தாலும் சரி, பாலிமர் இருந்தாலும் சரி, எந்த டிவி இருந்தாலும் சரி, டிவி நியூஸ் கொடுங்க. உங்களோட பப்ளிசிட்டி கரெக்டா தெரியும், மக்கள் மத்தியில் ரீச் ஆகும். பத்து பேர் பார்த்தா ரெண்டு பேர் வந்து படம் பார்க்க வருவான். ஏன்னா மொத்த எல்லாருமே ஏமாத்துறாங்க. தயவு செய்து தப்பா நினைக்காதீங்க. சுந்தர், டிவி விளம்பரத்துக்கு நீங்க பண்ற விளம்பரத்துக்கு கொடுக்கணும். டிவி விளம்பரத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டா அந்த சேனல் தான் கரெக்டா வருதா வரலையாங்கிறது நிமிஷம் இருந்து பாத்துக்கலாம். எல்லாமே ஏமாத்துறாங்க. தயவு செய்து ஏன் தப்பா நினைக்காதீங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைங்க. அண்ணன் திருநாசன் எல்லாம் தெளிவா பேசுவாரு. நன்றி, வணக்கம்.